கடன் வாங்கித்தான் வாழ்க்கையை நடத்தணும்னு எவன் நினைச்சாலும் அவன் உருப்படவே மாட்டான். கடன் வந்து ஆழகால விஷயம். இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது உண்ட பத்து விரல்கள் தான். நீ நேரடியாக போய் போய் ஒருத்தர் நான் பிஸ்னஸ் வைக்க போகிறேன், பத்தாயிரம் ரூபா தாங்க, இருபதாயிரம் தாங்க, மச்சான்ட்ட போயிட்டு கேட்கறது, மாமன்ட்ட போயிட்டு கேட்கறது, அப்படி நீ இன்வெஸ்ட்மெண்ட்டை கேட்க ஆரம்பிச்சிட்டாலே நீ ஃபெயிலியர். உனக்கு மூளை இல்லை, உன்கிட்ட உழைப்பு இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் இந்த உலகமே உனக்கு உதவ தயாராக இருக்கும். அப்படி உழைச்சி முன்னேறின அத்தனை பேர்கிட்ட கேட்டு பாருங்க, பணம் தானா பின்னால் ஓடி வரும். நீ உழைப்பு மட்டும்தான் நீ காட்டணும் தம்பி. அதை விட்டுட்டு நான் எனக்கு அது தெரியும் இது தெரியும், நீ பணம் கொடு பணம் கொடுன்னா உனக்கு எந்த வங்கி கூட கொடுக்காது. என்னிடம் வேலை செய்பவர்கள் அத்தனை பேரும் முதல் முதல் கேள்வி கேட்கிற நேரமே, நீ தொடர்ந்து என்கிட்ட வேலை செய்ய வந்திருக்கியா முதலாளியாக வந்திருக்கியான்னு கேட்பேன். இல்லையா உங்கள்கிட்ட வேலை செய்யத்தான் வந்திருக்கேன். அப்போ வெளியே போடான்றான். உனக்கு ரெண்டு வருஷம் டைம் தரேன், இங்கே இரு, கற்றுக்கோ வேலையை, சொந்தமாக ஆரம்பி, என் நிறுவனத்தின் பெயரை கூட நான் உனக்கு உதவுகிறேன், நீயே ஓனர், நீ எவ்வளோ உழைக்கிறியோ லாபம் உனக்கே, நான் அதில் பங்கெடுக்க வரலன்னு சொல்லி இதுவரைக்கும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட என்னை போன்ற முதலாளிகளை நான் உருவாக்கியிருக்கேன்.